ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அமாவாசை. ம பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது அவ்வளவு சிறந்தது. தாய் மடியில் வச்சு தாங்கிறதுக்கு சமம். இங்கே எல்லோருமே நிவர்த்தி கடன் மாதிரி செய்வாங்க, அவங்கவுங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ரிவர்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து ரிவர்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து எல்லோரும் பிள்ளையாருக்கு எல்லோருக்கும் இங்கே வந்து அபிஷேகம் செய்வாங்க. எவ்வளவு மக்கள் வந்து இங்கே வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுத்து முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெறதுக்கு வராங்க. புண்ணிய ஸ்தலம் கொடுமுடி திருமூர்த்தி ஸ்தலம். இன்னைக்கு அகத்திக்கீரை வாங்கி மாட்டுக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆடி அமாவாசை பாருங்க, எவ்வளோ மக்கள் வந்து பசுமாட்டுக்கு. நண்பர்களே, இங்கே பாருங்க, யானை அருமையாக நின்றுட்டு இருக்கு பாருங்க. சூப்பராக அலங்காரம் பண்ணி யானை நின்றுட்டு. இந்த காவிரி கரையோரம் பார்த்தீங்கன்னா அருமையாக எல்லோரும் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை வாங்கி கொடுத்து யானையோட ஆசீர்வாதமும் பெற முடியுதுங்க. ரொம்ப அருமையான ஸ்தலமாக இருக்குது. சரியான ஒரு பிளேஸு. எவ்வளோ மக்கள் வராங்க பாருங்கள்.